அன்புக்குரிய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இனிதான வணக்கங்கள். நமது யூடியூப் தளத்திலே தொடர்ச்சியாக ஒவ்வொரு சிறிய சிறிய வினாக்கள், சிறிய சிறிய நுண்ணறிவு வினாக்கள், அவற்றை எவ்வாறு இலகுவாக காண்பது என்பது தொடர்பாக ஆரம்பத்தின் அடிப்படையிலிருந்து ஒவ்வொரு வினாக்களாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே இன்றைய காணொலியிலே ஒரு வினாவை தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். வினாவை நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். வினாவானது, ஒரு குளிர்பான போத்தல் 3 பேரை உபசரிக்க போதுமானது. ஒரு குளிர்பான போத்தல் 3 பேரை உபசரிக்க போதுமானது எனின் 14 பேரை உபசரிக்க எத்தனை குளிர்பான போத்தல்கள் வாங்க வேண்டும்? ஒரு குளிர்பான போத்தல் 3 பேருக்கு போதுமானது, உபசரிக்க போதுமானதாக இருக்கின்றது. அவ்வாறாக இருப்பின் 14 பேருக்கு நாங்கள் வழங்குவதற்கு எத்தனை குளிர்பான போத்தல் வாங்க வேண்டும் என்பதுதான் வினா. எனவே இந்த இடத்தில் நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஒரு குளிர்பான போத்தல் 3 பேருக்கு போதுமானதாக இருக்கும். ஒரு குளிர்பான போத்தல் 3 பேருக்கு போதுமானதாக இருக்கும். 14 பேர், இப்ப வீட்டுக்கு 14 விருந்தினர்கள் வந்திருக்கிறார்கள் சொன்னால் எத்தனை குளிர்பான போத்தல்கள் நாங்கள் வாங்க வேண்டியதாக இருக்கும் என்பதுதான் வினா. எனவே இதற்கான ஒரு இலகுவான வழிமுறையாக 14 மொத்தமாக வந்த விருந்தினர்கள் 14 பேர், 14னை 3ஆல் வகுக்க வேண்டும். ஏன் 3ஆல் வகுக்கின்றோம் என்று சொன்னால், ஒரு குளிர்பான போத்தல் 3 பேருக்கு போதுமானதாக இருக்கும். ஒரு குளிர்பான போத்தல் வாங்கினால் 3 பேருக்கு போதுமாக இருக்கும். எனவே 14 பேர் வந்திருக்கிறார்கள். அந்த 14 பேருக்கும் எத்தனை குளிர்பான போத்தல் வாங்க வேண்டும் என்பதுதான் வினா. எனவே 14ஐ 3ஆல் வகுக்கின்ற போது 14க்குள் 4 தடவைகள் காணப்படுகின்றது. 14க்குள் 3 4 தடவைகள் இருக்கின்றது. மீதியாக 2 கிடைக்கின்றது. மீதியாக 2 கிடைக்கின்றது. இந்த இடத்திலே நீங்கள் கவனிக்க வேண்டிய விடயம் என்னன்னு சொன்னால், 14 பேர் வந்திருக்கின்றார்கள். ஒரு குளிர்பான போத்தல் 3 பேருக்கு போதுமானதாக இருக்கின்றது. நாங்கள் 3 மூன்றாக வாங்கினால் 4 குளிர்பான போத்தல்கள் வாங்குகின்ற போது 12 பேருக்கு மாத்திரமே போதுமானதாக இருக்கும். நன்றாக கவனித்துக் கொள்ளுங்கள். ஒரு குளிர்பான போத்தல் 3 பேருக்கு போதுமானதாக இருந்தால் 4 குளிர்பான போத்தல்கள் வாங்கினால் 12 பேருக்கு மாத்திரமே அது போதுமானதாக இருக்கும். ஆனால் எங்களுடைய வீட்டுக்கு வந்த விருந்தினர்கள் 14 பேர், அதாவது 14 பேர் இருக்கிறார்கள். எனவே மீதியாக 2 பேர் இருக்கிறார்கள். மீதியாக 2 பேர் இருக்கிறார்கள். மீதியாக 2 பேர் இருந்தால் அவர்களுக்கும் ஒரு குளிர்பான போத்தல் வாங்க வேண்டியதாக இருக்கும். எனவே மீதி பெறப்படுகின்ற போது மீதி ஒருவராக இருந்தால் கூட ஒரு குளிர்பான போத்தல் வாங்க வேண்டியதாக இருக்கும். எனவே மீதி பெறப்படுகின்ற போது இங்கே பெறப்பட்ட விடையோடு ஒன்றை கூட்ட வேண்டும். இங்கே பெறப்பட்ட விடையோடு ஒன்றை கூட்ட வேண்டும். மீதி பெறப்பட்டால், மீதி பூஜ்ஜியமாக இருந்தால் இங்கே இருக்கிறதா விடையாக இருக்கும். மீதி ஒருவராக இருந்தாலும் சரி, இரண்டு பேராக இருந்தாலும் சரி, மீதி பெறப்படுகின்ற போது மேலே உள்ள இந்த விடையோடு ஒன்றை கூட்ட வேண்டும். எனவே வாங்க வேண்டிய மொத்த குளிர்பான போத்தல்களுடைய எண்ணிக்கை 5ஆக இருக்கும். வாங்க வேண்டிய மொத்த குளிர்பான போத்தலுடைய எண்ணிக்கை 5ஆக இருக்கும். இது ஒரு மிக இலகுவான ஒரு வினா. இந்த வினாவிலிருந்து கடினமான வினாவுக்கு நாங்கள் செல்லலாம். எனவே இதை முதலிலே தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்கள். சிறிய சிறிய வினாக்களாக அவற்றை செய்கின்ற எளிய வழிமுறைகளை இப்பொழுதிருந்தே செய்து கொண்டு போகின்ற போது உங்களால் நுண்ணறிவு சார்ந்த விடயங்களிலே கூடுதலாக உங்களை பரீட்சைக்கு ஏற்ற வகையிலே தயார் செய்யக்கூடியதாக இருக்கும். நன்றி. எமது யூடியூப் தளத்திலே பதிவேற்றப்படுகின்ற காணொளிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக பதிவேற்றப்படுகின்ற காணொளிகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல இந்த காணொளிகளை ஏனையோர்களும் உங்களுடைய நண்பர்கள், மாணவர்கள், ஏனையோர்கள் பார்த்து பயனடைவதற்கு அவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு காணொளியிலே சந்திக்கிறேன். நன்றி. எமது யூடியூப் தளத்திலே பதிவேற்றப்படுகின்ற காணொளிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். தொடர்ச்சியாக பதிவேற்றப்படுகின்ற காணொளிகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு யூடியூப் தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அதே போல இந்த காணொளிகளை ஏனையோர்களும் உங்களுடைய நண்பர்கள், மாணவர்கள், ஏனையோர்கள் பார்த்து பயனடைவதற்கு அவர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் இன்னொரு காணொளியிலே சந்திக்கிறேன். நன்றி.